அன்பான சகோதர சகோதரிகளே, காலை நேர வணக்கம். இன்றைய நாளுக்கான உயிருள்ள வார்த்தை ஏசாயா 40ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். சீயோன் என்னும் சுவிசேஷகியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு. எருசலேம் என்னும் சுவிசேஷகியே, நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு. பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி, இதோ உங்கள் தேவன் என்று கூறு. கர்த்தராகிய ஆண்டவர் நம் எல்லோரையும் சுவிசேஷகராக இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறார். கர்த்தராகிய ஆண்டவர் அநேக ஆத்துமாக்களை நாம் கர்த்தருடைய ரட்சிப்புக்காக, ராஜ்யத்தை கட்ட வேண்டும் என்பதற்காக நாம் ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் ஊழியத்தில் பிரியப்படுகிற ஆண்டவர் இருக்கிறார். ஆகையால் நாம் ஊழிய தேவை நிறைவேற்ற வேண்டும். யாரேனும் ஊழியம் செய்யாமல், கர்த்தருடைய அழைப்பு இருந்தும் ஊழியம் செய்யாமல் இருந்தால் கர்த்தரிடம் ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டு கர்த்தருக்காக ஊழியம் செய்வோம். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஏசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்கே என் ஊழியக்காரர் இருக்கிறார்களோ அங்கே நான் இருக்கிறேன் என்று சொன்னீர் தகப்பனே ஏசப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, ஊழியத்தில் பிரியப்படுகிற தேவன் அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, எல்லா தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ராஜா. புறஜாதி மக்களை ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. உங்களுடைய ரகசிய வருகை போய் நாங்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்பட எங்களை ஆயத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. ஒவ்வொருத்தருடைய தேவைகளை சந்திங்கப்பா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஏசப்பா, ஒவ்வொரு மனிதர்களும் தகப்பனே அநேக ஆண்டவரே தேவைகளை ஆண்டவரே உண்டு தகப்பனே. அத்தேவைகள் நீர் தகப்பனே இந்த அதிகாலை பொழுதில் நிறைவேற்றும்படி இயேசு நாமத்தில் விண்ணப்பிக்கிறேன் பிதாவே, ஆமென். துதி கன மகிமையும் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்புள்ள தகப்பனே, ஆமென்.